பரந்து விரிஞ்ச இந்த பிரபஞ்சத்துல ஒரு சின்ன புள்ளி தான் இந்த பூமி. இந்த பூமியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம வாழ்றதுக்கு தேவையானது பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்பேற்பட்டவங்களுக்கு தான் இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். நீங்க நல்லா ரசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மையிலே நல்லா பிடிச்சிருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சொல்லும் போதே குளிர் அடிக்குது. குற்றாலம்.
எல்லாமே ஃப்ரெண்டு தான், கூட படிச்சவங்க எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்றதுக்காக வந்து ஆமா, ஒன்னாவதுல இருந்து.
ஒன்னாவதுல இருந்து.
பாலிய சிநேகிதர்கள், கூட படிச்ச பசங்க ஒரு 10 பேர் அப்படியே ஜாலியா ஒரு டூர் கிளம்புனோம்.
இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லா நண்பர்களும் அருவிக்கு கிளம்பிட்டாங்க. குற்றாலத்துல இருக்கோம். உங்கள் ஜங்கிள் ட்ரெக்கர். வாங்க அப்படியே பார்ப்போம். மயில் நல்லா கத்துது.
நைட்டெல்லாம் ஆட்டம் பாட்டம் கூத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாகவே போச்சு. காலையில ஐந்தருவிக்கு வந்துட்டோம். ஐந்தருவிக்கு வந்தா ஃபுல்லா ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் தான். ஓம் சக்தி கோயிலுக்கு போறவங்களும் வந்திருந்தாங்க. இந்த ரம்மியமான சூழ்நிலை மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாம 10 நண்பர்கள் கூட படிச்சவங்க பண்ணும்போது ரொம்ப அருமையாவே போச்சு. கையை ஆட்டி காமிச்சு வீடியோ எடுங்கடா வீடியோ எடுங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த காட்சிகள் இன்னும் நெஞ்சை விட்டு நீங்கல. அற்புதமா இருந்துச்சு அந்த ஐந்தருவி. ஐந்தருவி குற்றாலம் ஐந்தருவி வந்து ரொம்ப ரம்மியமாகவும் சுற்றி காடுகளாகவும் நடுவுல அந்த ஐந்தருவி விழுந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மனசுக்கு. சுத்தியே இருக்கிற காடுகளும் அந்த ஜில்லுன்னு விழுகிற தண்ணியும் எங்க மனசையும் வகுத்தையும் லேசாக்கிருச்சு. அதனால சாப்பிடலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரா கிளம்பிட்டோம். இந்த இடத்தெல்லாம் கூட்டி சுத்தமா வச்சிருக்காங்க.
சிறப்பான அருமையான தரமான குளியல்.
பொட்டு வைக்கிறதுக்காக கண்ணாடி, அந்த பொட்டுகள் எல்லாத்தையுமே வரிசையா வச்சிருந்தாங்க. ஒரு ஆளுக்கு 5 ரூபா வாங்கினாங்க. சிறப்பா இருந்துச்சு. வயிறு பசிக்குதுன்ட்டு போய் எல்லாரும் 2 மிளகா பஜ்ஜி ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே வந்துட்டாங்க. ஐந்தருவியை ஒட்டி நிறைய கடைகள் இருக்கு. அந்த கடைகளை தான் நீங்க பாக்குறீங்க.
நண்பர்களா அருமையா குளிச்சுட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வடை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆமா,
இங்க போனது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு எனக்கு. பக்கத்துல நுங்கு பூன்னு வித்தாங்க. அது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது அப்படின்னாங்க. முடவாட்டுக்கால் கிழங்கு, தர்பூசணி, ஆப்பிள், ஆரஞ்சு, மற்ற சாத்துக்குடி எல்லாமே வச்சிருந்தாங்க. எல்லா கடைகளுமே இருந்துச்சு. ஐயப்ப பக்தர்கள் ரொம்ப அதிக அளவில் இருந்ததுனால அந்த இடமே களை கட்டுச்சுன்னு சொல்லலாம். நாங்கள் ரிசார்ட்டுக்கு மறுபடியும் வந்தோம். ரிசார்ட்ல ரூம்ஸ் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. மேங்கோ ரிசார்ட்டு அப்படின்னு அந்த ரிசார்ட்ல வந்து ஐந்தருவிக்கு போற பாதையிலே இருக்கு.
இந்த ரிசார்ட்ல தான் நாங்கள் தங்கியிருக்கோம். மேங்கோ ரிசார்ட்டு இது ஐந்தருவிக்கு போற ரோட்டு மேலே இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரூம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. 10 பேர் நல்லா தங்குற மாதிரி அருமையா இருக்கு. பெட்டு எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ஹோட்டலுக்கு முன்னாடி நின்று நல்லா ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம மெயின் அருவிக்கு வந்தோம். நம்மளை வரவேற்கும் விதமா 2 பேர் உட்காந்துருந்தாங்க. குற்றாலநாதர் திருக்கோயில்ல வந்து நாங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே மெயின் அருவியை பார்க்கலாம்னு நினைச்சோம். அப்படியே அல்வா கடைக்காரண்ண, சிப்ஸ் கடைக்காரண்ண எல்லாருமே நம்மளுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இங்க எல்லா விதமான கடைகள் இருக்கு. ட்ரெஸ்ஸு கடை, டிஷர்ட்டு, பாத்திர கடை, பொம்மை கடை, அதே மாதிரி இந்த நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டால் அந்த மாலை வாங்குறதுக்கு அந்த கடை.
ஐந்தருவியில குளிச்சுட்டு நாங்க அந்த வழியில வந்து அப்படியே குற்றாலநாதர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்டுகளோட போறது சூப்பரா இருக்கு. சுத்தி கடை தான்.
மெயின் அருவி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு. நாங்கெல்லாம் ஏற்கனவே ஐந்தருவியில குளிச்சதுனால இங்க குளிக்க வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டோம். ஆனா குளிக்கணும் அப்படின்ற ஆசை வந்து தீர மாட்டேங்குது. தண்ணீர் ரொம்ப பொதுப்படையா விழுந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப கூடுதலும் இல்லாம கம்மி இல்லாம. அந்த I love Courtallam அப்படின்ற போர்டுக்கு முன்னாடி சில சகோதரிகள் போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி நாங்களும் எடுத்துட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே ரொம்ப ரம்மியமா இருக்கு. அருமையான காட்சி இதெல்லாம்.
மெயின் அருவிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே நல்லா என்ஜாய் தான். மெயின் அருவிக்கு போயிட்டோம். ஆனா நாங்க ஐந்தருவியில தான் குளிச்சோம். சூப்பரா இருந்துச்சு மெயின் அருவி. ஆனா கூட்டம் அதிகமா இருக்கு. ஐயப்ப சீசன் இல்லையா, அதனால கூட்டம் அதிகமா இருக்கு.
குடைகள்லாம் இங்க விற்கிறாங்க. அது 150 ரூபா 200 ரூபா தான். குற்றாலநாதர் கோயில் பின்னாடி அந்த அருவி விழுகிறது ரொம்ப ரம்மியமாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. அதுதான் ஹைலைட்டு. அந்த கேரளா புடவைகள் அப்படின்னு சொல்லி அந்த புடவைகள் 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. அந்த கோயிலை சுற்றி நல்ல கடைகளும்.
இயற்கை எழில் கொஞ்சும் காடுகளும் மலைகளும் அருவிகளும் இருக்கிறதுனால நம்ம மனசு அப்படியே ரெக்க கட்டி பறந்துச்சு.
நம்ம குற்றாலம் மெயின் அருவியில இருந்து இப்ப திருமலை முருகன் கோயில் அப்படின்ற ஒரு மலை மேல இருக்கிற முருகன் கோயிலுக்கு தான் வரோம். சூப்பரா இருக்கு.
அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு பாடல்ல பாடித்தான் நம்ம கேட்டிருப்போம். இது மலையே ரொம்ப அழகா இருக்கு. போற வழியெல்லாம் நல்லா சூப்பரா பச்சை பசேல்னு இருக்கு. கீழே காடுகள் தான். மலைக்கு மேல இருக்கிற கோயில் வர வாகனங்கள் செல்லலாம். அதுக்கான பார்க்கிங் வசதியும் இருக்கு. இந்த கோயில் கிட்டத்தட்ட வந்துருச்சு. இப்ப அந்த கோயிலுக்குள்ளதான் இருக்கிறோம். அந்த மலை மேல் இருக்கும் முருகன் கோயில், திருமலை முருகன் கோயில், ரொம்ப அற்புதமான கோயில், ரொம்ப அழகான கோயில். முன்னாடி இருக்கிறது பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் முருகனை வழிபடணும், முருகனை தரிசிக்கணும்.
முருகன், சிறப்பான முருகன் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போறோம். இது மலை மேல் இருக்கிற முருகன் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு தான் நாங்க
போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும். நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீரவமரம் புரிந்த குமரனடி.
தூரத்துல தெரிகிறது ஒரு டேமு. அது என்ன டேமுன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மலை மேல் இருக்கும் முருகன் கோயில்ல சரவண பொய்கையும் அமைஞ்சிருக்குது. எக்ஸ்ட்ரா சிறப்பான விஷயம். பக்தி மனமும் ஆன்மீக மனமும் கமலும்.
வெற்றிவேல் முருகனுக்கு. சரவண பொய்கை முருகன் கோயில் எல்லாம் இருக்கிறது. ஆனா மலை மேல இருக்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கு. இதை நீங்க எல்லாம் பார்க்கணும். கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய கோயில் தான்.
மலை மேல இருக்கும் முருகனை தரிசிச்சு எங்களோட ஆன்மீக பசியை முடிச்சிட்டு, ரெண்டாவது பார்த்தா எங்களுக்கு வயிற்று பசி எடுத்துருச்சு. நாங்க வேகமா ராஜபாளையம் போனோம். ராஜபாளையம் போய் நம்ம கூரைக்கடை இருக்குல்ல, ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருக்கிறது, அந்த கூரைக்கடையில போய் எது கிடைச்சாலும் திங்கணுன்ற ஒரு வேகம், அந்த அளவுக்கு பசி இருந்துச்சு. அதனால ஆளுக்கு ஒரு மட்டன் பிரியாணி, சிக்கன்ல பள்ளிப்பாளையம் சிக்கனு, பெப்பர் சிக்கனு, பெப்பர் தூக்கலா போட்டு ஒரு ஆம்லேட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணி நிமித்திட்டு அப்படியே ஒரு பீடாவை போட்டு அப்படியே வண்டியில வந்தா ஸ்ரீவில்லிபுத்தூர் புளிய மரத்தடி பால்கோவா கடை வந்துருச்சு. புளிய மரத்தடி பால்கோவா அப்படின்னா உலக புகழ் பெற்றது. அதனால நாங்க ஆளுக்கு காக்கிலோ பால்கோவாவை அங்கேயே சாப்பிட்டோம். அங்க சாப்பிட்டு வீட்டுக்கும் ஒவ்வொரு கிலோ பால்கோவா வாங்கிட்டு வந்தோம். அது புளிய மரத்தடியில தான் இருந்துச்சு அந்த கடை. அது எதிர்த்தாப்புல ஒரு பெட்ரோல் பல்க் வேற இருந்துச்சு. புளிய மரத்தடி பால்கோவா கடை ரொம்ப உலக புகழ் பெற்றது. அதோட கடைக்காரர் வந்து நம்மளுக்கு ஒரு பேட்டி வேற கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டி என்னன்னு கேட்போம் வாங்க.
63 வருஷமா வச்சிருக்கீங்களா? சரிங்கண்ணே. இது நம்ம ஊரோட ஒரு அடையாளம்னே சொல்லப்படுது. இந்த கடை அவ்வளோ ஃபேமஸா இருக்கு. இது இவ்வளவு தூரத்துக்கு நல்லா போறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதோடைய ஓனர் வந்து எல்லா வெரைட்டிஸும் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு அவங்க டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. எந்த வித குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அவங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். அவங்க ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலி வந்து அவங்க எல்லா வெரைட்டிஸும் எல்லா ப்ராடக்ட் நல்லா இருக்குதா பார்ப்பாங்க. அதே மாதிரி லேபர்ஸுகளும் அந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுறதுனால இதனுடைய அமைப்பு அப்படி இருக்கு.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்கண்ணே. எங்க யூடியூப் சேனல் சார்பா நன்றிகள்.
இந்த சூரிய அஸ்தமனம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒவ்வொரு மனுஷனும் ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரிப்பு போயிட்டு வாங்க, மனசுல இருக்க பாரம்லாம் குறைஞ்சிரும்ன்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஜங்கிள் ட்ரக்கர் இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே.